ரஷ்யாவில் மருத்துவம், பொறியியல் போன்ற துறைகளில் உயர்கல்வி பயில்வதற்கு கோவையில் வரும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வழிகாட்டுதல் கண்காட்சி. ரஷ்யாவில் சென்று மருத்துவம், பொறியியல், தொழில்நுட்பம் உள்ளிட்ட உயர்கல்வி பயில்வதற்கான கல்வி கண்காட்சி கோவையில் வரும் ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அவிநாசி சாலையில் உள்ள தி கிராண்ட் ரீஜென்ட் ஓட்டலில் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பு ஓட்டல் அரங்கில் நடைபெற்றது. இதில் ஸ்டடி அப்ராட் மேலாண் இயக்குனர் சுரேஷ் பாபு செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இந்திய மாணவர்களுக்கு எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்களை ரஷ்யாவில் உள்ள அரசு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வழங்க உள்ளன. இந்திய தேசிய மருத்துவ ஆணையத்தின் அனைத்து சமீபத்திய விதிமுறைகளையும் ரஷ்யா கடைபிடித்து வருவதாலும் மாணவர்களுக்கு பாதுகாப்பான சூழலை வழங்குவதாலும் மருத்துவ கல்வியை படிக்க விரும்பும் மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த மருத்துவ படிப்புகளான ஸ்பாட் அட்மிஷன் நடைபெற உள்ளதாக குறிப்பிட்ட அவர், எம்பிபிஎஸ் மட்டுமல்லாது பொறியியல், தொழில்நுட்பம் படிப்புகளின் இளநிலை பட்டங்களுக்கும் ஸ்பாட் அட்மிஷன் கிடைக்கும் என தெரிவித்தார். நீட் தேர்வில் வெற்றி பெற்று குறைந்த மதிப்பெண்கள் பெற்றவர்கள் தங்கள் மருத்துவ கனவை நனவாக்க ரஷ்யாவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் மருத்துவம் பயில்வதற்கு இது வாய்ப்பு என குறிப்பிட்டார். இந்த கல்வி கண்காட்சியில் ரஷ்யாவை சேர்ந்த கஜான், வோல்கோகிராட், மெபி மருத்துவ பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களின் பேராசிரியர்கள், டீன்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மருத்துவத்துறையில் உள்ள வாய்ப்புகள் குறித்து பேச உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மாணவர்களுக்கு அரசு நிதி உதவியுடன் ஆண்டுக்கு மூன்று லட்சம் ரூபாய் முதல் கல்வி கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், தேவைப்படுபவர்களுக்கு வங்கி கடன் உதவிகளும் ஏற்பாடு செய்து தருவதாக அவர் தெரிவித்தார்.
ஸ்டார்ட். வணக்கம். அஹ், என் பேர் சுரேஷ் பாபு, இயக்குனர், ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ். என் கூட இருக்கிறவங்க மெல்கோனியன் கோஹர், வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி. நாங்கள் கோயம்புத்தூர் வந்து இந்த பத்திரிகையாளர்களை சந்திக்கக்கூடிய காரணம், சென்னையில் இருக்கக்கூடிய ஸ்டடி அப்ராட் எஜுகேஷனல் கன்சல்டன்ட்ஸ் நிறுவனம் அஹ், ரஷ்ய கலாச்சார மையமும் இணைந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ரஷ்ய கல்வி கண்காட்சியை நடத்திட்டு இருக்கோம். இந்த கல்வி கண்காட்சியானது சென்னையில் முடிஞ்சிருச்சு. ஆஹ் இதை தொடர்ந்து வருகின்ற செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி நாட்களில் முறையே மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர் ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது. கோயம்புத்தூர்ல ஹோட்டல் கிராண்ட் ரீஜென்ட்ல இந்த கல்வி கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கல்வி கண்காட்சியில ரஷ்யால இருந்து வந்திருக்கக்கூடிய முன்னணி மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், கல்வியாளர்கள் கலந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் தேவையான எல்லா தகவல்களையும், அதாவது கல்வி கட்டணம், அஹ், கட்டமைப்பு, அஹ், விடுதி வசதிகள், அவங்களுக்கான அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸு, பாதுகாப்பு வசதிகள், பெண்கள் ஆண்களுக்குள்ள பாதுகாப்பு வசதிகள், இதெல்லாம் வந்து அவங்க மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்ல இருக்காங்க. ஆஹ் முக்கியமா வந்து ஏஜென்சிகள் மூலம் போலாம ஆஹ் ரஷ்ய கலாச்சார மையம் மூலமா, சென்னை மூலமா போகக்கூடிய அட்வான்டேஜஸ் அவங்க தெரிஞ்சுக்கலாம். எல்லா செலவுகளும் மொத்தமா அவங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறமா வந்து.